நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் உத்திர நட்சத்திரம் ஸோ உத்திர நட்சத்திரக்கான புரட்டாசி மாத பலம் தான் பார்க்க போகிறோம் இந்த உத்திரம் நட்சத்திரம் வந்து என்ன சொல்லுவோம்னா ஐயப்பன் பரந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க சாஸ்தா பரந்த நட்சத்திரம் ஸோ என்னென்னாக்கா இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கிறது கூட ஊருக்காகவே உழைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு அந்த உத்திர நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க குறிப்பாக இந்த ஒன்னாம் பாதம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் உத்திர நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதத்துக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்ல முடியும் ஏன்னா எடுத்த குடும்பத்திற்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியடை குறிப்பிட்ட நகர் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் எதிர்பார்த்த தொழில் வருமானங்கள் இருக்கும் இருந்து வருமானங்கள் வந்து நல்லாயிருக்கும் ஸோ அதனால் உத்திரம் ஒன்றாம் பாதம் வந்து மிக சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் ஸோ உத்திரம் ரெண்டு மூன்று பாதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் தான் இருக்கும் என்னென்னாக்கா இவங்களுக்கு என்னென்னா குறிப்பாக வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும் வீட்டை வந்து வீட்டுக்கு வந்து ஒரு வாடகை கொடுக்க முடியல இல்லை வீட்டை வந்து சீரமைக்க முடியல வீட்டை மாற்றக்கூடிய தன்மை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக நிறைய உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதத்தில் இருக்கவங்க வந்து வீடு மாற்றங்கள் ஏற்படும் புதிய வீடு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது அதே போல் என்னென்னக்கா வேலையில் வந்து ஒரு அழுத்தம் இருக்கும் வேலை இல்லை இல்லை வேலை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு அழுத்தங்கள் இருக்கும் இவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இவங்க தினமும் இவங்களோட அந்த உள்ளங்கையை உள்ளங்கையை பார்ப்பதே வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வரன்னு சொல்ல முடியாது டெய்லி காலையிலேருந்து சூரிய நமஸ்காரம் பண்ணி இவங்களோட உள்ளங்கையை பார்க்கும் போது இவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான நாளாக அந்த நாள் அமையும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக இருக்கும்